தமிழர்களின் இதயங்களில் ஒரு சிறப்பிடம் பெற்ற கடவுளாக முருகப்பெருமான் விளங்குகிறார். இவர் வீரம், அறிவு, அழகு போன்று பல்வேறு குணங்களை உள்ளடக்கியவர். முருகர் வழிபாட்டில் முக்கிய அம்சமாக ஆறு படை வீடுகள் திகழ்கின்றன. இவை முருகனின் ஆறு புனித தலங்களை குறிக்கின்றது. இந்த தலங்கள் முருகனை வெவ்வேறு வடிவங்களில் வெளிப்படுத்துகின்றனர். மேலும் ஒவ்வொரு தலமும் தனித்துவமானது மற்றும் புராண கதைகளுடன் தொடர்புடையது. முருகப்பெருமானின் பெருமைகளை எடுத்துரைக்கும் ஆறு படை வீடுகளை பற்றிய ஆறுமுகனின் அறுபடை வீடு புராண வரலாறும் பக்தி அருளும் என்ற இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. முருகப்பெருமானின் படை வீடுகளும் ஆறு. முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்கள் ஆறு. சரவணபவ என்ற முருகப்பெருமானின் திருமந்திரமும் ஆறு எழுத்து. ஜாதகத்தின் ஆறாம் இடம் பொதுவாக விரோதம், கடன், ரோகம், சத்ரு போன்றவைகளை குறிக்கும். இந்த தோஷங்கள் அனைத்தையும் போக்கும் வல்லமை கொண்டவரும் முருகப்பெருமான்தான். தேவர்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்த சூரபதுமனையும் அவனது சகோதரர்களையும் அழிப்பதற்காக ஈசனின் நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றியவர் முருகப்பெருமான். இவர் சூரபத்மனின் ஆணவத்தை அழித்து அவனை தனக்குள் ஐக்கியப்படுத்தி கொண்ட நாளை சூரசம்ஹார தினம் என்ற வகையில் கந்த சஷ்டி நாளன்று கொண்டாடி வருகிறோம். ஆறு படை வீடுகள். புலவர் நக்கீரர் தமிழகத்தில் உள்ள முருகப்பெருமானின் தலை சிறந்த ஆறு கோவில்களை தேர்வு செய்து அதற்கு திருமுருகாற்றுப்படை என்று பெயர் சூட்டினார். பிற்காலத்தில் ஆற்றுப்படை ஆறு படையாக மாறி இன்று அழைக்கப்படுகின்றது. அவை முதல் படை வீடு திருப்பரங்குன்றம், இரண்டாவது படை வீடு திருச்செந்தூர், மூன்றாவது படை வீடு பழனி, நான்காம் படை வீடு சுவாமிமலை, ஐந்தாம் படை வீடு திருத்தணி, ஆறாம் படை வீடு pazhamudircholai. இப்பொழுது ஆறு படை வீடுகளுடைய வரலாற்றை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றம் மதுரையில் இருந்து சுமார் ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. சூரபத்மனிடம் அடிமைப்படுத்தி கிடந்த தேவர்களை அந்த அசுரனை வதம் செய்து விடுவித்தார் முருகப்பெருமான். அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக தேவேந்திரன் தன்னுடைய மகளான தெய்வானையை முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து வைத்தார். அதன்படி முருகப்பெருமானுக்கும் தெய்வானைக்கும் திருமணம் நடைபெற்ற சிறப்புமிக்க தலம் திருப்பரங்குன்றம். இந்த தலத்தில் முருகப்பெருமான் தனது மனைவி தெய்வானையுடன் திருமண கோலத்தில் காட்சி தருகிறார். ஆனாலும் அந்த உருவம் புடைப்பு சிற்பமாக இருப்பதால் ஞானத்தின் அடையாளமாக கருதப்படும் வேலுக்குத்தான் இங்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகின்றன.
ஆரம்ப காலத்தில் வேல் வழிபாடு மட்டுமே இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இங்கு சரவண பொய்கை, லக்ஷ்மி தீர்த்தம் ஆகிய தீர்த்தங்கள் உள்ளன. திருமண தடை இருப்பவர்கள் இந்த கோவிலுக்கு திங்கள், செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் வந்து வழிபாடு செய்தால் விரைவில் திருமணம் நடைபெறும். பௌர்ணமி நாட்களில் திருப்பரங்குன்றம் மலையை வலம் வந்தால் நன்மைகள் பலவும் கிடைக்கும். இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர். திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. ஆறுமுக பெருமானின் ஆறு படை வீடுகளில் இரண்டாவது திருத்தலம் திருச்செந்தூர். முருகரின் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் கடலோரத்தில் அமைந்துள்ளதால் திருச்சீரலைவாய் என்றும் ஜெயந்திபுரம் என்றும் பெயருண்டு. முருகப்பெருமானின் ஆலயங்களில் கடற்கரையோரம் அமைந்துள்ள ஒரே திருத்தலம் இது. பொதுவாக முருகப்பெருமானின் திருக்கோவில் அனைத்தும் ஏதாவது ஒரு குன்றின் மீதுதான் அமைந்திருக்கும். ஆனால் திருச்செந்தூர் மட்டுமே கடலோரத்தில் அமைந்திருக்கும். இதுவும் முற்காலத்தில் குன்றாக இருந்த இடம்தான் என்றும் பின்னாளில் கடல் மட்டம் உயர்வு காரணமாக சமதளமாக மாறி போனதாகவும் சில ஆய்வுகள் சொல்கின்றனர். இங்கு குன்று இருந்ததற்கு சான்றாக தற்போது இருக்கும் வள்ளி குகை பகுதியை சுட்டிக்காட்டுகிறார்கள். சூரபத்மனை முருகப்பெருமான் வதம் செய்த இடம் திருச்செந்தூர். இங்கு ராஜ அலங்காரத்தில் சண்முகனாகவும் கைகளில் அன்னை தந்த வேலை தாங்கி வெற்றி வீரனாகவும் அருள்கிறார் முருகப்பெருமான். இங்கு நடைபெறும் கந்தசஷ்டி விழாவும் அதன் ஒரு பகுதியாக நடைபெறும் சூரசம்ஹார நிகழ்வும் உலக பிரசித்தி பெற்றது. பிறப்பால் ஊமையான குமரகுருபர சுவாமிகள் தனது ஐந்தாவது வயதில் இந்த தலம் வந்து பேசும் திறனை பெற்றார் என்பது வரலாற்று பதிவு. இங்குள்ள முருகப்பெருமான் தன் கைகளில் ருத்ராட்ச மாலையும் தாமரை மலரும் கொண்டு பூஜிக்கும் அருட்கோலத்தில் வீற்றிருக்கிறார். இங்கு முருகப்பெருமான் பூஜித்த பஞ்சலிங்கங்கள் உள்ளன. கருவறையின் வடக்கு பகுதியில் உள்ள சிறிய வாசல் வழியாக நுழைந்து சென்றால் இந்த பஞ்சலிங்கங்களை தரிசிக்க முடியும். இந்த ஆலயத்தின் மேற்கு பகுதியில் உள்ள ராஜகோபுரம் மிகவும் பெரியது. மூலவரான சுப்பிரமணியர் கிழக்கு பார்த்தும் சண்முகர் தெற்கு நோக்கியும் அருள் புரிகின்றனர். திருச்செந்தூரில் தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் எல்லா நோய்களையும் தீர்க்கும் சக்தி பெற்றது. மூன்றாம் படை வீடு பழனி. கந்தனின் ஆறு படை வீடுகளில் மூன்றாவது தலம் பழனி. பழனி திண்டுக்கல்லில் இருந்து சுமார் அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. பழனி என்ற பெயர் தற்போது நிலைத்திருந்தாலும் இதன் ஆதிகால பெயர் திருவாவினன்குடி என்பதாகும். திருமகளும் அலைமகளும் காமதேனுவும் பூஜித்த இடமிது. அதேபோல் மலை உச்சியில் பாலதண்டாயுத சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. மலை உச்சியில் உள்ள முருகனின் சிலையானது நவபாஷாணத்தால் செய்யப்பட்டது. இதனை செய்தவர் போகர் எனும் சித்தராவார்.
சித்திரை மாதம் அக்னி நட்சத்திர காலத்தில்தான் இந்த நவபாஷாண சிலையை போகர் இங்கு நிறுவியதாக சொல்லப்படுகின்றது. எனவே அந்த அக்னி நட்சத்திர நாட்கள் இங்கு விசேஷமாக கொண்டாடப்படும். மலையுச்சியில் வீற்றிருக்கும் பால தண்டாயுத பாணி ஆண்டி கோலத்தில் பாலகனாக அருள் புரிகிறார். இவருக்கு செய்யப்படும் ராஜ அலங்காரம் மிகவும் விசேஷமானதாகும். இங்கு இறைவனின் நவபாஷாண சிலையின் மீது சாத்தப்பட்ட சந்தனம் மிகவும் புனிதமான பிணி தீர்க்கும் மருந்தாக மாறுகிறது. இங்கு அபிஷேகம் செய்த பஞ்சாமிர்தமும் விபூதியும் கூட நம்பினோர் நோய்களை நீக்கி நன்மை செய்கிறது. இந்த ஆலயத்திற்கு காவடி எடுத்து நேர்த்தி கடன் செலுத்துவது பிரசித்தி பெற்ற நிகழ்வாகும். போகர் முனிவருடன் அருணகிரிநாதர், நந்தியடிகள், தேவராய சுவாமிகள், நக்கீரர் போன்ற எண்ணற்ற முனிவர்கள், சித்தர்கள் இங்கு வழிபட்டு பேறு பெற்றுள்ளனர். நான்காம் படை வீடு சுவாமிமலை. சுவாமிமலை திருவேரகம் என்றும் அழைக்கப்பட்டது. சுவாமிமலை கும்பகோணத்தில் இருந்து திருவையாறு செல்லும் சாலையில் சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. முருகப்பெருமான் தன் தந்தையான ஈசனுக்கு உபதேசம் செய்த இடம் இந்த சுவாமிமலை. சுவாமி என்பது இங்கு எல்லோருக்கும் பெரியவராகிய சிவபெருமானையே குறிக்கிறது. இருப்பினும் மகனுக்கு சீடனாக இருந்து ஈஸ்வரர் உபதேசம் பெற்றதால் குருவாகிய முருகனுக்கு மேல் பகுதியிலும் சிவபெருமானுக்கு கீழ் பகுதியிலும் சன்னதிகள் அமைந்துள்ளது. இங்கு அறுபத்தி நான்கு படிகளில் அறுபது படிகள் அறுபது தமிழ் ஆண்டுகளையும் நான்கு படிகள் நான்கு யுகங்களையும் குறிப்பதாக அமைக்கப்பட்டுள்ளது. கோவிலின் நுழைவு வாசலில் சிவபெருமானின் இடது தோளில் குழந்தையாக வடிவேலன் அமர்ந்து உபதேசம் செய்யும் காட்சி சுதை சிற்பமாக உள்ளது. பாம்பன் சுவாமிகள், அருணகிரிநாதர், கச்சியப்ப சிவாச்சாரியார் போன்ற பல யோகிகள் பாமாலை பாடி இங்குள்ள முருகப்பெருமானை துதித்துள்ளனர். இங்கு வழிபடும் பக்தர்களுக்கு கல்வி வளம், குழந்தை பேறு கிடைக்கும். குருமூர்த்த சந்நிதி என்பதால் இங்கு உபஞானம் எனப்படும் பூணூல் விழாக்கள் நடத்துவது பிரசித்தமாகும். ஐந்தாம் படை வீடு திருத்தணி. சென்னையில் இருந்து சுமார் எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும் அரக்கோணத்தில் இருந்து சுமார் பதிமூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது திருத்தணி. சூரபத்மனையும் அவனது சகோதரர்களான சிங்கமுகன், தாரகாசுரன் ஆகியோரை முருகப்பெருமான் வதம் செய்தார். பிறகு போர்க்கோலத்துடன் ஆவேசமாக இருந்த முருகப்பெருமான் தன்னுடைய கோபம் தணிய வந்து அமர்ந்த இடம்தான் திருத்தணி. செரு என்றால் கோபம், தனி என்றால் குறைதல் என்று பொருள். முன்காலத்தில் செருத்தணி என்று அழைக்கப்பட்டு வந்த ஊர் தற்போது திருத்தணி என்று வழங்கப்படுவதாக கூறுகிறார்கள். திருச்செந்தூரில் சூரபத்மனை வதம் செய்த பிறகு வந்து அமர்ந்து கோபம் தணிந்த இடம் என்பதால் இந்த ஆலயத்தில் முருகப்பெருமானின் பிரசித்தி பெற்ற நிகழ்வான சூரசம்ஹார நிகழ்ச்சி நடப்பது கிடையாது. முருகப்பெருமான் குறத்தி பெண்ணான வள்ளியை மணம் புரிந்து கொண்டதும் இந்த தலத்தில்தான். சுமார் நானூறு அடி உயரமுள்ள சிறிய மலை மீது பக்தர்கள் செல்ல வசதியாக முன்னூத்தி அறுபத்தி ஐந்து படிகள் உள்ளன. இது ஒரு வருடத்தின் நாட்களை குறிப்பதாக சொல்லப்படுகின்றது. தணிகை நாதன், தனிசேகர், தணிகை வள்ளல் என்றெல்லாம் புகழப்படும் இந்த தல நாயகனுக்கு ஆடி கிருத்திகை மிகவும் விசேஷம். வள்ளிமலை திருப்புகழ் சுவாமிகள் தொடங்கி வைத்த திருப்படி பூஜையும் இங்கு நடைபெறுகிறது. அருணகிரிநாதர், முத்துசாமி தீட்சிதர், ராமலிங்க வள்ளலார், கச்சியப்ப தேசிகர் போன்ற மகான்கள் இங்கு வந்து தணிகை நாதனின் அருட்பார்வை பெற்றுள்ளனர். ஆறாம் படை வீடு pazhamudircholai. pazhamudircholai Alagarmalai மதுரையில் இருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. முருக பக்தர்களின் மனம் கவரும் வகையில் அமைந்த தலம் இது. பசுமையான சூழலில் மலை மீது அமைந்துள்ள இந்த ஆலயத்தில் வள்ளி தெய்வானையுடன் தம்பதி சமேதராக முருகப்பெருமான் அருள் புரிந்து வருகிறார். அழகர் கோவிலுக்கு மேலே சுமார் நான்கு கிலோமீட்டர் உயரத்தில் இந்த கோவில் அமைந்துள்ளது. இது முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் ஆறாவது திருக்கோவில் ஆகும். தொடக்க காலத்தில் முருகனின் அம்சமாக கருதப்படும் வேலுக்குதான் இங்கு வழிபாடு நடைபெற்று வந்தது. தற்போது சிலை ரூபத்தில் பிரதிஷ்டை செய்து வணங்கும் முறையும் உள்ளது. தமிழ் கடவுளான முருகப்பெருமான் சிறுவனாக வந்து நாவல் மரத்திலிருந்து நாவல் பழங்களை உதிர்த்து தமிழ் மூதாட்டி ஔவையிடம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என கேட்டு வாழ்வின் தத்துவத்தை விளக்கிய தலம் இது. இது பழம் உதிர் சோலை என்பதே pazhamudircholai என்றானது. இதன் அருகே உள்ள நூபுரகங்கை என்னும் பிரசித்தி பெற்ற தீர்த்தம் உள்ளது. இதன் உற்பத்தி ஸ்தானத்தை இன்னும் கண்டறிய முடியாததே இதன் சிறப்பு. இங்குள்ள தீர்த்தங்களுக்கு காவல் தெய்வமாக ராக்காயி அம்மன் உள்ளார். இவருக்கு அமாவாசை தினத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது. pazhamudircholai அடிவாரத்தில் அமைந்துள்ள அழகர் கோவிலும் பிரசித்தி பெற்றது என்பதால் இங்கு வரும் பக்தர்கள் ஏராளம். இதுவே முருகப்பெருமானுடைய ஆறு படை வீடுகளை பற்றிய சிறப்புகளாகும். முருகனின் ஆறு படை வீடுகள் ஒவ்வொன்றும் தனித்துவமான சிறப்புகளை கொண்டுள்ளன. இந்த ஆறு தலங்களுக்கும் சென்று வழிபடுவது மிகவும் புண்ணியமானதாக கருதப்படுகின்றது. முருகனின் ஆறுபடை வீடுகள் தமிழர்களின் கலாச்சாரத்திலும் ஆன்மீகத்திலும் வரலாற்றிலும் முக்கியமானவை. இந்த ஆறுபடை வீடுகளுக்கு சென்று தரிசனம் செய்தால் ஒரு மன நிறைவு கிடைக்கும். முருகப்பெருமானின் அருளை பெற விரும்புபவர்கள் இந்த ஆறுபடை வீடுகளுக்கும் சென்று வழிபடலாம். ஆறுபடை முருகனுக்கு அரோகரா. சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.